தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய். அலையாழி அறிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகமகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தொடர்ந்து எல்லாம் வல்ல ஸ்ரீதேவி பூதேவி பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமானை மீள நினைந்து போற்றி திருப்பல்லாண்டிலே இருந்து ஒரு பாடல். ராதாரமண வரத கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேயர் வரத கோவிந்தா கோவிந்தா. என்னாள் எம்பெருமான் உந்தனக்கடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே, என்னாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே, அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தனகாண், அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தனகாண். சென்னாள் தோற்றி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைனாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே, உன்னை பல்லாண்டு கூறுதுமே. தொடர்ந்து ஸ்ரீமதி ராமானுஜாய நம. தொடர்ந்து வள்ளிதெய்வானை சமேத சக்திவேல் முருகப்பெருமானை போற்றி வணங்கி, அந்தாதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி அன்று வைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நனிபணிந்தும் முந்தாதரவு நலம் புகழ் கூறி துதித்தும் தன்னை எந்தாய் அருணகிரிநாத பெருமானே என்று போற்றி வணங்கி, திருப்புகழ். அந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டறிவைய அன்புருகு சங்கதம் தவிர முக்குணம் மாள அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புயற்பதங்களின் பெருமையை கவி பாடி கவி பாடி செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செல்லும் தடம் தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழித்து என் செயல் அழிந்தழிந்தழியமை சிந்தை வர மெய் சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் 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 என கும்பிடும் புரந்தையன் பதி பெற குஞ்சரி புயம் புயம் பெற அரக்கரும் மாள குன்றிடிய அம்பொனின் திருவரை கிண்கிணி கிணி கிணின் கிணின் கிண்கிணி கிணி கிணின் கிணின் என குண்டலம் அசைந்திளம் குழைகளில் பிரபை வீச பிரபை வீச தந்தனம் தனம் தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் கலின் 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 என திருவான சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தர வரும் செழும் தளர் நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே பெருமாளே. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழித்து என் செயல் அழிந்தழிந்தழியமை சிந்தை என்று நின்றீசனை படுவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்த்து. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வேற்கை கூறு செய் தனிவேல் வாழ்க, முக்குளம் வாழ்க, செவ்வேல் ஏறிய முந்தை வாழ்க, ஆனை தந்த நங்கு வாழ்க, ஆறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். உருவாய் கருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வடாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.